வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மருத்துவ மாணவர்கள் அறிவையும் திறமையும் தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும், மத்திய அமைச்சர் வலியுறுத்தல். முதலியார்பேட்டை தொகுதியில் குப்பைகள் அகற்றப்படாததற்கு கண்டனம். குப்பைகளை சுத்தம் செய்தும் நகராட்சி அலுவலகத்தை பூட்டியும் தர்ணாவில் ஈடுபட்டார் சட்டமன்ற உறுப்பினர். குறிப்பிட்ட தரப்பில் இல்லாததால் மூன்று மாத்திரைகள் விற்பனை செய்ய தடை. புதுச்சேரி மருந்து கட்டுப்பாட்டு துறை அதிகாரி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். மருத்துவ மாணவர்கள் அறிவையும் திறனையும் தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார்.
ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி பதினான்காவது பட்டமளிப்பு விழா ஜிப்மரில் நடைபெற்றது. இரண்டு பேட்சுகளை சேர்ந்த M B B S, M D, M S, P H D படிப்புகளை நிறைவு செய்த தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு பேருக்கு மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் அனுப்ரியா பட்டேல் பட்டங்களை வழங்கி பேசினார். மருத்துவ படிப்பால் நம் சமூகத்திற்கு பங்களிப்பு செய்து சேவை செய்யும் உன்னதமான துறையில் நுழைகிறீர்கள். மருத்துவ சேவைக்கு உங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் உங்கள் கையால் மட்டுமல்ல, உங்கள் இதயத்தாலும் நோயாளியை குணப்படுத்துவதற்கான அழைப்பு வந்துள்ளது. நாட்டின் சுகாதார திட்டத்தில் பல மாற்றங்களை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசானது அனைவருக்குமான சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதில் சரியான திசையை நோக்கி செல்கிறது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கில் சுகாதாரத்துறை மிக முக்கியமான தூண்களில் ஒன்றாக மாறுகிறது. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் வளர்ந்த நாடு என்பதோடு அனைவருக்குமான சுகாதார வசதிகள் எளிமையாகவும் மலிவாகவும் கிடைக்க வேண்டும். இதற்காக ஒரு புதிய தேசிய சுகாதார கொள்கை கொண்டு வந்துள்ளோம். புதிய தேசிய சுகாதார கொள்கையின்படி ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க பாடுபடுகிறோம். மேலும் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் மலிவு விலையில் தரமான சுகாதாரமான சேவைகளை பெற வேண்டும். ஆயுஷ்மான் பாரத் திட்டம்தான் உலகளாவிய பெரிய சுகாதார காப்பீடு ஆகும். இந்தியா மிகப்பெரிய மக்கள் தொகையும் மற்றும் உலகளாவிய நோய் தாக்கும் எண்ணிக்கையும் மிக அதிகமாக உள்ளது. பிரதமரின் மக்கள் மருந்தகம் மூலம் குறைவான விலையில் அனைத்து மருந்துகளை வழங்க முயற்சிகளையும் மேற்கொள்கிறோம். இது மட்டுமல்ல, பிரதான் மந்திரி தேசிய டயாலிசிஸ் திட்டங்கள், இலவச மருந்துகள் மற்றும் இலவச நோயறிதல் போன்ற திட்டங்கள் கொண்டு வந்து ஆரோக்கியத்தை உறுதி செய்கிறோம். நாடு முழுவதும் சுகாதார வசதிகள் வேகமாக மாறி வருகிறது. மேலும் மருத்துவ கல்வி உள்கட்டமைப்பும் விரிவாக்கத்தை சந்தித்து வருகிறது. புதிதாக அதிக மருத்துவக் கல்லூரிகள், அதிக நர்சிங் கல்லூரிகள் திறக்கப்பட்டுள்ளன.
இந்த மருத்துவ கல்வி உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவது ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களிலிருந்து வரும் அத்தகைய குழந்தைகளின் மருத்துவம் படிக்கும் கனவுகளையும் நிறைவேற்ற முயற்சிக்கிறது. இதனால் அவர்கள் இந்த நாட்டின் எதிர்கால மருத்துவர்களாகவும் மாறுகிறார்கள். இந்த மகத்தான துறை தேசத்திற்கு சேவை செய்ய முடியும். இந்த சீர்திருத்தங்கள் நமக்கு எதிர்காலத்திற்கு உதவும். மருத்துவத்துறை மாணவர்கள் தங்கள் அறிவையும் திறமையையும் தொடர்ந்து புதுப்பித்துக் கொள்வது முக்கியம். ஒவ்வொரு முடிவும் மக்கள் சேவை, தேசத்தின் நலனோடு இருத்தல் அவசியம் என்றார்.
நெட்டப்பாக்கம் பகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் வழங்கினார்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அடிப்படை வசதிகளை தன் சொந்த செலவில் ஏற்படுத்தி வழங்கி வருகிறார் காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன். அந்த வகையில் பொங்கல் பண்டிகையொட்டி மடுகரை ஐயனார் கோவிலை சேர்ந்த நாற்பதிற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்தியலிங்கம் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் சரிவர குப்பைகள் அகற்றப்படாததை கண்டித்து தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் குப்பைகளை சுத்தம் செய்து நகராட்சி அலுவலகத்தை பூட்டியும் தர்ணாவில் ஈடுபட்டார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தனியார் ஒப்பந்ததாரர்கள் மூலம் சரிவர குப்பைகள் அகற்றப்படுவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் இன்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் பொதுமக்கள் மரப்பாலம் சந்திப்பில் உள்ள நகராட்சி அலுவலகத்தை இழுத்து பூட்டி தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சாலையில் இருந்த குப்பைகளை அகற்றினர். மேலும் அங்கு வந்த தனியார் ஒப்பந்ததாரரிடம் சட்டமன்ற உறுப்பினர் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டார். பின்னர் நகராட்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி சரியான முறையில் குப்பைகள் அகற்றப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
தேங்காய் திட்டுல போயிட்டு மண்ணை ஏத்தின்னு போறாங்க. ஒரு நாளுக்கு ஒன்றரை டன் அவருக்கு வந்து கணக்காட்டணும். அவங்க அவங்க கான்ட்ராக்டருக்கு அவங்க ரூல்ஸ் என்ன வாட்ஸ்அப்பே இருக்குது. அவர் பேசி அமிச்ச வீடியோ ஆடியோ இருக்குது. எனக்கு தேவை ஒன்றரை டன்னு. ஒரு ஒரு நடைக்கு ஒன்றரை டன் அவங்களுக்கு கொடுத்துடணும். ஒன்றரை டன் நீ குப்பை எடுத்தாலே வரப்போகுது. நீங்க அப்படியே வண்டி எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஊர் உள்ளே போக முடியல, தெரு உள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு வந்து குப்பையை வந்து இவங்க அப்படியே விட்டுட்டு போறாங்க. கேட்டாக்கா இது நேற்று நைட் எடுத்த வீடியோ. இந்த இந்த லட்சத்துல தான் ஊர் இருக்குது. நானும் ஒரு தடவை இல்லை நூறு தடவை சொல்லிட்டேன் அவங்கள கூட்டு, இந்த மாதிரி எல்லாம் ஊர் இருக்குங்க, இந்த மாதிரி ஊரை வச்சு என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எடுக்கல. கடைசியா போகிக்கு வந்தாங்க, பார்த்தேன், இதோ வந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆகுது, இது வரைக்கும் குப்பை எடுக்கல. இவங்க வந்து தினமும் இவங்களோட கான்ட்ராக்ட் எப்படின்னா தினமும் வீட்டுல போய் குப்பை வாங்கணும்.
கொரவள்ளிமேடு கிராமத்தில் சேதமான மின் கம்பத்தால் விபத்து அபாயம் உள்ளதாகவும் மின்துறை ஊழியர்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பாகூர் தொகுதிக்குட்பட்ட கொரவள்ளிமேடு கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன.
இங்குள்ள மாரியம்மன் கோவில் எதிரே ஒரு வீட்டின் வாசலில் உள்ள மின் கம்பங்களில் இருந்து அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு மின்சாரம் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த மின் கம்பம் மிகவும் சேதமான நிலையில் அதிலிருந்த சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுந்துள்ள நிலையில் தற்பொழுது கம்பிகள் வெளியே தெரியும் வகையில் எலும்புக்கூடு போல் காட்சியளிக்கிறது. இதனால் அந்த மின்கம்பம் எந்த நேரத்திலும் முறிந்து விழும் அபாயம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் மின்துறையில் பலமுறை புகார் தெரிவித்தனர். இதையடுத்து அந்த கம்பத்தின் அருகே புதிதாக வேறு ஒரு மின்கம்பம் நடப்பட்டது. தற்பொழுது ஆறு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் சேதமான மின்கம்பத்தில் உள்ள மின் உபகரணங்கள் புதிய மின்கம்பத்தில் மாற்றி அமைக்கப்படாமல் அப்படியே உள்ளது. சேதமான மின்கம்பத்தை கண்டு அப்பகுதி மக்கள் அச்சத்துடன் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. எனவே விபரீதம் நேரிடும் முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சேதமான மின்கம்பத்தில் உள்ள இணைப்புகளை புதிய மின்கம்பத்தில் மாற்றி அமைத்திட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் மின்துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரியில் மூன்று மாத்திரைகள் குறிப்பிட்ட தரத்தில் இல்லாத நிலையில் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் போலி மருந்து உற்பத்தி விவகாரம் சிபிஐ விசாரணை வரை சென்றுள்ள நிலையில் மருந்து விற்பனைக்கு பல கட்டுப்பாடுகளை அரசு விதித்து வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரி அனந்த கிருஷ்ணன் விடுத்துள்ள உத்தரவில் குடல் சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்படும் ஹிமாச்சல பிரதேசம் சிர்மூர் பகுதியிலிருந்து நோனிஸ் பார்மாசூட்டிங்கல் நிறுவனத்தின் தயாரிப்பான மாக்பான்சோ நாற்பது, கேரள மாநிலம் பாவியா மாவட்டத்தில் இருந்து அபான் பார்மாசூட்டிங்கல் நிறுவனத்தின் தயாரிப்பான பெபாவிப் என்கிற பெயரிலான பாராசிட்டமல் அறுநூற்றி ஐம்பது மில்லி கிராம், ராஜஸ்தான் மாநிலம் பைவாதி பகுதியில் கார்னானி பாராசூட்டிங்கல் நிறுவனத்தின் தயாரிப்பான சங்காவதி ஐந்து கிராம் ஆகிய மூன்று மாத்திரைகளும் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த மாத்திரைகள் மருந்து கடைகளில் விற்பனை செய்ய தடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் மருந்து கடைகளில் உள்ள இருப்புகளின் நிலவரத்தை மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கு தெரிவிக்க வேண்டும். தகவல் அளித்துவிட்டு இருப்புகளை தயாரிப்பாளர்களுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்று அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது.
வில்லியனூர் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற கோல போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார் பரிசுகளை வழங்கினார்.
புதுச்சேரி மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மங்களம் தொகுதியைச் சேர்ந்த கணுவாப்பேட்டை, மங்களம், சிவராந்தகம் ஆகிய பகுதிகளில் மகளிர்களுக்கு கோலப் போட்டி நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். போட்டியில் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சி கணுவாப்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளரும் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனருமான ரவிக்குமார் கலந்து கொண்டு முதலிடம் பிடித்த நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கும், இரண்டாம் இடம் பிடித்த நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கும், மூன்றாம் இடம் பிடித்த நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கும் பரிசுகளை வழங்கினார். மேலும் முன்னாள் வாரிய தலைவர் பாலமுருகன் கலந்து கொண்டு கோலப்போட்டியில் பங்கேற்ற மூன்றாயிரம் பெண்களுக்கு ஆறுதல் பரிசுகளை வழங்கினார். இவ்விழாவில் முன்னாள் வாரிய தலைவர் ரேவதி பர்குணன், சங்கர், அன்பு, ரமேஷ், கணபதி, முரளி, அருள்முத்து, கங்காதரன், வாசன், ஐயனார், கதிரேசன், சதீஷ், நடராஜன், மோகன், சிவகுமார், தங்கராசு மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் வேலை வழங்க கோரி பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளைச் சேர்ந்த பொதுப்பணித்துறை முன்னாள் ஊழியர்கள் அண்ணா சிலை அருகே ஒன்று கூடினர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் அறிவித்தபடி தங்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும் மற்றும் பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் மாத சம்பளம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் பேரணியாக செல்ல முயன்றனர். அரசு தங்களை ஏமாற்றிவிட்டதாக கூறி போராட்டக்காரர்கள் அனைவரும் காதில் பூ வைத்துக் கொண்டு நூதன முறையில் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். சட்டசபையில் அளிக்கப்பட்ட வாக்குறுதியை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் முழக்கமிட்டனர். காவல்துறையினரின் தடையை மீறி போராட்டக்காரர்கள் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றதால் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் இருதரப்புக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தை கைவிட மறுத்த நூற்றுக்கணக்கான ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்து அங்குள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அரசுக்கு கொண்டாட்டம். புதுவை அரசே, புதுவை அரசே, வேலை வழங்க உடனே வழங்கு. சொன்னீங்களே சொன்னீங்களே, ரெண்டு முறை சொன்னீங்களே, சட்டமன்றத்தில் சொன்னீங்களே, ரெண்டு முறை சொன்னீங்களே. பொய்ய சொல்லி ஏமாற்றாதே, பொய்ய சொல்லி ஏமாற்றாதே. மண்ணின் மண்ணின் மைந்தர்களுக்கு துரோகம் செய்யாதே. புதுவை அரசே, புதுவை அரசே, எத்தனை எத்தனை போராட்டம், எத்தனை எத்தனை போராட்டம், எத்தனை எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை எத்தனை ஆர்ப்பாட்டம், முடிவில்லாத போராட்டம், முடிவில்லாத போராட்டம்.
வில்லியனூர் தொகுதியில் தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் பாண்டியன் நகர் கிளைக்குட்பட்ட செந்தமிழ் நகர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகரன், உதவி பொறியாளர் சத்யநாராயணா, ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக கிளை செயலாளர் முருகன், ஏகாம்பரம், பிரபு, செல்வராஜ், சுரேஷ், சிவா, முரளி, தனசேகரன், சுசீந்திரன், உஷா, பாரதி, புஷ்பானந்தம், ஜெகதீசன், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் ஆறுமுகம் என்கிற செல்வநாதன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், மாநில துணை அமைப்பாளர்கள் காசிநாதன், சரவணன், ராமதாஸ், கோபி, தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர் அக்பர், முரளி, கிளை செயலாளர்கள் ராஜ், சபரிநாதன், தங்கராசு, ரகுராமன், திலகர், கமல் பாஷா, கார்த்திகேயன், பாலு, சத்தியமூர்த்தி, பரதன், பாண்டியன், பாலமுருகன், கோதண்டம், அபிமன்னன், கோவிந்தராசு, சக்தி, கரிகாலன், நாகமணி, அசார், தினேஷ், அருண், சந்தோஷ், ஸ்ரீதர், முருகன், வேலு, நடராஜன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஆகாய தாமரையில் இருந்து கைவினைப் பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி பாகூர் பகுதியில் துவங்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசு மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சுற்றுச்சூழல் தகவல் விழிப்புணர்வு திறன் மேம்பாட்டு மற்றும் வாழ்வாதார திட்டம் இணைந்து ஒன்றிய அரசின் சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் நிதியுதவியோடு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுய தொழிலில் ஆகாய தாமரையில் இருந்து கைவினைப் பொருட்கள் செய்யும் தொழில் முனைவோர் பயிற்சி தொடக்க விழா பாகூர் களஞ்சியம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் பொறியாளர் காளமேகம் வரவேற்றார். புதுச்சேரி ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி ஸ்வர்ணியம் ஆய்வு இணைவர் ஜெயந்தா கங்குலி மற்றும் மேற்கு வங்காளத்தை சேர்ந்த பிரீத்தியும் டெவலப்மெண்ட் ரூரல் பவுண்டேஷனை சேர்ந்த பிப்பரசு பரமாணிக் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழும உறுப்பினர் செயலர் ரமேஷ் நோக்குரையாற்றினார். இந்த சான்றிதழ் வகுப்பிற்கு சுய உதவிக்குழு பெண்கள் ஐம்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் பங்கேற்றனர். பயிற்சியை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். இந்த திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். திட்ட அலுவலர் நித்யா நன்றி கூறினார்.
சேலியமேடு கிராமத்தில் ஸ்ரீ சிவனாண்டார் பிள்ளை காளியம்மன் கோவிலில் முதலாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் சேலியமேடு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவனாண்ட தில்லை காளியம்மன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ எல்லையம்மன், ஸ்ரீ வராகி, ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ வனதுர்கை, ஸ்ரீ கருப்பன் என்று பரிவார மூர்த்திகள் உள்ள கோவில் முதலாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதற்கு முன்பாக பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை அபிஷேக ஆராதனை, கரகம் புறப்பாடு, சாகை வார்த்தல், இரவு சுவாமி வீதி உலா என்று சிறப்பாக நடைபெற்றது. நேற்று காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமாக பால், தயிர், சந்தனம், அபிஷேகத்தூள், பன்னீர், தேன், இளநீர், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. மாலை ஐந்து மணி அளவில் ஆலயத்தின் அருகில் தீச்சட்டி மற்றும் கரக புறப்பாடு மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் வீதியாக வந்து சன்னதி எதிரில் தீமிதி திருவிழா நடைபெற்றது.
பக்தர்கள் தங்களின் நேர்த்தி கடன்களுக்காக தீமிதித்தனர். இந்த தீமிதி திருவிழாவில் திரளான பக்த கோடிகள், ஆன்மீக நண்பர்கள் என்று ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சன்னதி எதிரே அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று காலை அம்மனுக்கு பால் அபிஷேகமும் மாலை ஆறு மணிக்கு ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. இந்த ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பூசாரிபாளையம் கிராமத்தில் ஒற்றுமை விளையாட்டு மற்றும் கல்வி கிளப் இணைந்து முதலாம் ஆண்டு தை திருநாள் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது.
தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மதலப்பட்டு பஞ்சாயத்தில் உள்ள பூசாரிப்பாளையம் கிராமத்தில் தமிழர்களின் பாரம்பரியமான தை திருநாள் மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒற்றுமை விளையாட்டு மற்றும் கல்வி கிளப் நடத்தும் முதலாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெண்கள், ஆடவர்கள் என்று தனித்தனியாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் கோலப் போட்டி, ஓட்டப்பந்தயம், சாக்கு போட்டி, கயிறு இழுத்தல், உரியடித்தல், நண்டு, தின்பண்டங்கள் சாப்பிடுவது, பெண்களுக்கான இசை நாற்காலி, பேச்சு போட்டி, கபடி, கொக்கோ, பளு தூக்குதல், செல்போன்களால் அதிகம் தீமையா நன்மையா என்ற பட்டிமன்றம் போன்ற பதினைந்திற்கும் மேற்பட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சி, நடனம், கவிதைகள் என்று பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பூசாரிப்பாளையம் கிராம மக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு உற்சாகத்துடன் ஆடி பாடி மகிழ்ந்தனர். பிறகு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு மற்றும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த ஏற்பாட்டினை பூசாரிப்பாளையம் கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் இளைஞர்கள், முக்கியஸ்தர்கள், மேலும் ஒற்றுமை விளையாட்டு மற்றும் கல்வி கிளப் குழுவில் உள்ள இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வீராம்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் திருக்குட முழக்கு நன்னீராட்டு பெருவிழா பத்திரிகைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வீராம்பட்டினத்தில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செங்கழு நீரம்மன் கோவிலில் சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா வரும் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு திருப்பணிகள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா பத்திரிகை அனைவருக்கும் வழங்குவதற்கான சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, திமுக கலை இலக்கிய அமைப்பாளர் சிவசங்கரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவில் நிர்வாக அதிகாரி சுரேஷ், கோவில் திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம் மற்றும் உறுப்பினர்களும் மக்கள் குழு விஸ்வநாதன், உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமி தனது சொந்த செலவில் கோவில் திருப்பணிக்காக இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் கோவில் திருப்பணி குழு மற்றும் மக்கள் குழு முன்னிலையில் வழங்கப்பட்டது.
முதலியார்பேட்டை பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விழா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
தமிழர் திருநாளாம் தை திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பெண்களுக்கான கோலப் போட்டிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் காணும் பொங்கல் அன்று நடைபெற்றது.
சமூக சேவகர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பச்சைவாழியம்மன் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் கருணா என்கிற மனோகரன் போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கினார். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சமூக ஜனநாயக இயக்க தலைவர்கள், ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவிற்கு பரிசுகளை வழங்குவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த பச்சைவாழியம்மன் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கருணா என்கிற மனோகரனுக்கு விழா குழுவில் மகளிர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தனர்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் மாஹே பகுதியைச் சேர்ந்த கப்பல் பொறியாளர் ஈரானில் மாயமானது குறித்து கண்டறிய வலியுறுத்தி ஈரானுக்கான இந்திய தூதரருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் கடிதம் அனுப்பியுள்ளார்.
மாஹே உப்பிலத்தள்ளி பகுதியை சேர்ந்தவர் அஜித். இவர் ஈரான் ஹோர்சன் ஷிப் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தில் பொறியாளராக பணியாற்றி வந்தார். கடந்த டிசம்பர் பதினாறாம் தேதி விஸ்டான் கப்பலில் ஈரானுக்கு புறப்பட்டு சென்றார். இங்கு சென்ற பிறகு அவரது பெற்றோர், உறவினர் என யாராலும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இன்று வரை இருப்பிடத்தையும் கண்டறிய முடியவில்லை. இதை சிறப்பு நிகழ்வாக கருதி விரைவில் ஈரானில் கண்டறிந்து இந்தியாவிற்கு அவரை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
நடிகர் சந்தானத்தின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரியில் அவரது ரசிகர்கள் சார்பில் பொதுமக்களுக்கு ஒரு நாள் இலவச பேருந்து சேவை துவக்கி வைக்கப்பட்டது.
நடிகர் சந்தானம் தனது பிறந்த நாளை நாளை கொண்டாட உள்ள நிலையில் அவரது ரசிகர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அவரது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநில சந்தானம் ரசிகர் மன்றத்தின் சார்பில் மாநில தலைவர் அருண் ஏற்பாட்டில் சந்தானத்தின் பிறந்த நாளையொட்டி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இன்று ஒரு இலவச பயண பேருந்து சேவையை தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து துவக்கி வைக்கப்பட்ட இந்த இலவச பயண பேருந்தில் புதுச்சேரியின் முக்கிய பகுதிகளான கோரிமேடு, வில்லியனூர், வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளுக்கு இன்று ஒரு நாள் இலவசமாக பொதுமக்கள் பயணம் செய்யலாம் என்று தெரிவித்தனர்.
முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து மாலை நேர சிற்றுண்டியினை பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்கினர்.
புதுச்சேரி சாரம் எஸ் ஆர் எஸ் அரசு பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் பள்ளியின் வளர்ச்சிக்காக பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நான்காவது ஆண்டாக பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் நாற்பது மாணவ மாணவிகளுக்கு ஒரு மாத காலத்திற்கு மாலை நேர சிற்றுண்டி வழங்கும் சேவை துவங்கப்பட்டது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் பத்மாவதி தலைமை தாங்கினார். முன்னாள் ஆசிரியர்கள் அண்ணாமலை, அமுதா சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு படிப்பின் அவசியம் மற்றும் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். இதில் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு திண்டிவனம் வட்டாரம் போக்குவரத்து அலுவலகத்தில் கண் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் முப்பத்தி எட்டாவது சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மாபெரும் கண் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாமை வட்டார போக்குவரத்து அலுவலர் சரவணன் தலைமையில் ஓட்டுநர்கள், நடத்துனர்களுக்கு கண் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவம் நடைபெற்றது. இதில் சென்னை அப்பல்லோ மருத்துவமனை மருத்துவர் அருண் தலைமையிலான மருத்துவ குழுவினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனை செய்து கண்ணாடிகளை வழங்கினர். இதில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் முருகேசன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர்கள், தனியார் பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள், பணியாளர்கள், அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் எயில் கிராமத்தில் அம்பேத்கர் கிரிக்கெட் கிளப் சார்பில் நினைவு கோப்பை நிகழ்ச்சி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் எய்யில் கிராமத்தில் அம்பேத்கர் கிரிக்கெட் கிளப் நடத்தும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்மொழி ராஜதத்தன் முதலாம் நினைவு கோப்பை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அதிமுக மாவட்ட வழக்கறிஞர் அணி பொருளாளர் அருண் தத்தன் முதல் பரிசினை தச்சாம்பாடி கிரிக்கெட் அணியினருக்கும், இரண்டாவது பரிசினை எய்யில் கிரிக்கெட் அணியினருக்கும், மூன்றாவது பரிசினை மேல்மலையனூர் கிரிக்கெட் அணியினருக்கும், நான்காவது பரிசினை வேலந்தாங்கல் கிரிக்கெட் அணியினருக்கும் வழங்கினார். இதில் எய்யில் ஒன்றிய குழு உறுப்பினர் செந்தாமரை கெம்பீரம், பெருவளூர் வழக்கறிஞர் லோகநாதன், எய்யில் சங்கர், வழக்கறிஞர் விஜயகுமார் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கடந்த பதினான்காம் தேதி முதல் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கிரிக்கெட் அணியினர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மயிலம் தமிழ்கலை அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலைய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கல்லூரியின் அனைத்து துறை மாணவ மாணவிகள் புதுப்பானையில் பொங்கல் வைத்து பங்கேற்றனர். இதில் கல்லூரி முதல்வர் திருநாவுக்கரசு தலைமை தாங்கி பொங்கல் படையல் போட்டு தீபாராதனை காண்பித்து சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி, கயிறு இழுத்தல், உரியடித்தல், கவிதை, கட்டுரை, நாடகம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் கல்லூரி துறை பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மருத்துவ மாணவர்கள் அறிவையும் திறமையும் தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும், மத்திய அமைச்சர் வலியுறுத்தல். முதலியார்பேட்டை தொகுதியில் குப்பைகள் அகற்றப்படாததற்கு கண்டனம். குப்பைகளை சுத்தம் செய்தும் நகராட்சி அலுவலகத்தை பூட்டியும் தர்ணாவில் ஈடுபட்டார் சட்டமன்ற உறுப்பினர். குறிப்பிட்ட தரப்பில் இல்லாததால் மூன்று மாத்திரைகள் விற்பனை செய்ய தடை. புதுச்சேரி மருந்து கட்டுப்பாட்டு துறை அதிகாரி உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.